நாராயண பாதம் நாமே என்று சொல்லி ஐயாவுடைய திருக்கதையை ஆரம்பித்தார். ஆரம்பித்து அந்த வாசிப்பு எப்படி வந்து முடிவு, அந்த 17 நாள் உள்ள வாசிப்பை நம்ம மனசுல இருக்க எண்ணங்களை தவற விட்டு ஒரே நினைவோட நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா நம்ம மனசுல இருக்க எண்ணங்கள் எல்லாம் மாறி ஓடிடும். என்னன்னா போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூனியம், கெட்ட புத்தி இல்லையா, இதெல்லாம் மாறும் இல்லையா? அந்த ஐயா நமக்கு சட்டமும் திட்டமும் கணக்கு எல்லாம் தந்திருக்காரு. ஆனா பெட்டகத்துல அமைச்சு வச்சிருக்காரு இல்லையா? கணக்கு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்படியாவது அந்த கணக்கை எழுதி விட்டுருவாரு. நம்ம ஐயா கிட்ட நம்ம கிட்ட தான் இருக்கு. ஐயா என்ன சொல்றாரு? வாதாடி வந்தவர்க்கு வழக்குரைக்க நான் இருக்கேன், நீராடி போக வேண்டாம் நெடுமாலும் சொல்லுகிறேன். பப்பு செடி புள்ளிருந்து பாம்பு படம் எடுத்து ஆடுதடா, நல்ல பாம்பு விஷம் போலே நடத்து வேண்டாம் நான் சுவாமி. அந்த வல்லரக்கன் கோட்டையிலே வடிவெடுத்தேன் நான் மகனே இல்லையா? அந்த அப்படி நல்ல பாம்பு இருக்கும் போல நடத்த வேண்டாம் நான் சுவாமின்னா அவருக்கு சக்தி, அவருக்கு ஞானம் எந்த ரூபத்துல யாராவது பார்த்திருக்கோமா ஐயா? இல்ல. அப்ப எந்த ரூபத்துல எப்படி வாழாருங்கிறத அந்த சிந்தனை பண்ணி நம்ம நினைக்கணும் இல்லையா? அதைத்தான் ஐயா சொல்லுவாரு, நான் பல ரூபத்திலேயே வருவேன். ஆனானேன் பெண்ணானேன் அடங்கா ரூபமானேன் இத்தனானேன் ஜெயனானேன் பெருமை எங்கும் யான் அறிவார். இப்படி நான் பல ரூபத்திலேயே நான் வந்து நிற்பேன். சாமியார வரணும்னா ஒரு காவி வஸ்திரம் எடுத்துட்டு ஒரு பண்டார கோலத்துல வந்து நிற்பேன் இல்லையா? அன்னைக்கு ஐயா என்ன சொன்னாரு? அந்த அயோத்த அமிர்த கங்கையில துணையாடி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல 7 அம்மாமார்களை என்ன செய்தாங்க? துணையாடி போய் நின்னாங்க.